இறையருளும் குருவருளும் நம்மை வழிநடத்தட்டும். வாழ்க வளமுடன். இன்று Mathi virunthin சிந்தனையின் தலைப்பு விதியும் மதியும். இயற்கை சக்தியே விதி, இதை அறிந்த அளவே மதி. அந்த குட்டி கதைக்கு போயிடலாமா?
விஜி ஒரு சிறிய கிராமத்துல பிறந்தவள். 12ஆம் வகுப்பு வரை நல்லாவே படிச்சா. அவளுக்கு நர்ஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனா வீட்டுல வருமானம் இல்ல, அப்பாவோ உடல்நல குறைவு, குடும்ப சுமைகள், இதையெல்லாம் சேர்ந்து விஜிக்கு காலேஜுக்கு போற வாய்ப்பே கிடைக்கல. தன்னுடன் படிச்ச நண்பர்கள் எல்லாருமே சிட்டிக்கு போய் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விஜியோ வீட்டு வேலை, சமையல்னு வேலையிலேயே மூழ்கிட்டா. ஒரு நாள் அவள் சகோதரி லைப்ரரிக்கு போயிருந்தா. ஒரு புத்தகம் ஒண்ணு கொண்டு வந்தா. அதை படிச்ச விஜி வேதாத்திரி மகரிஷியோட சிந்தனை ஒண்ணு அவ கண்ணுல பட்டது. அதை படிச்ச அவள் அறிவு கண்கள் திறந்தது. அப்படி என்ன அதுல இருக்கு? விதி இயற்கையின் சக்தி, அதை குறை சொல்லாதீர்கள், அதை புரிந்தவனே மதிசக்தி வாய்ந்தவன். இந்த வார்த்தையை படிச்சதும் அவன் மனசு மாற ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்குள்ள நிறைய யோசனைகள் போக ஆரம்பிச்சது. உடனே அவ என்ன நினைச்சா, நாம இப்படி விதியவே குறை சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன பண்றது, இயற்கைய புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு. உடனே அவ என்ன நினைச்சா, நாம இப்படி விதியவே குறை சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன பண்றது, இயற்கைய புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம மாத்திக்கணும் அப்படின்ற எண்ணம் அவளுக்குள்ள தோண ஆரம்பிச்சது. உடனே அவ என்ன பண்ண ஆரம்பிச்சா, விஜி இலவச தையல் கிளாஸ வீட்டுல இருந்தே படிக்க ஆரம்பிச்சா. பேசிக் பிசினஸ் ஸ்கில்ஸ் எல்லாமே செல்ஃபா லேர்ன் பண்ணி தன்னை தானே மோட்டிவேட் பண்ணி அவ எல்லாமே படிக்க ஆரம்பிச்சு 2 வருஷத்துலயே வீட்டுக்குள்ள இருக்க பெண்களுக்கு எல்லாமே டெய்லரிங் கிளாஸ் ஒன்ன கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சா. அதுல இருந்து அவ ஒரு டெய்லரிங் சென்டரும் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் வந்து படிக்க சொல்லி கொடுத்து அதுலயே அவ சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சா. அவ மட்டும் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணல, அவகிட்ட படிச்ச எல்லாருமே வந்து தனித்தனியா வேற வேற இடத்துல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல என்ன சொல்ல வராங்க? விதி நமக்கு எதிரி இல்லை, நாம் அதை புரிஞ்சு அதுவே நமக்குள்ள அறிவை எழுப்பும், அதுதான் மதிசக்தின்னு சொல்றாங்க. கதை நல்லா இருந்ததா? நாளை வேற ஒரு சிந்தனையோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.